இந்த தளவாய் முதலியாரை பத்தி அந்த டிக்கெட் கிளிக்கிற கிறுக்கனுக்கு தெரியாது. தளவாய் முதலியார் ஒருத்தனுக்கு உதவணும்னு நினைச்சாருன்னா உசுறு உள்ளவரை உதவுவாரு. ஊர்ல கேட்டு பாருவே. ஆமா, அவன் பேர் என்ன சொன்னீரு? என்னவே பேரை சொல்லவே இப்படி திக்கிறீரு?
அர்ஜுன கொண்டாருங்க.
அர்ஜுன கோணர ஊர்ல பேரு பாதி நம்ம எஸ்டேட் தான். தின்னு புட்டு வேலை ஏதாவது தரேன், பார்த்துட்டு என்ன சொல்றீரு?
ஐயா என்ன சொன்னாலும் சரிங்க.
சரி சரி சரிங்க.
ஐயா, ஐயப்பு, முகமது அலி, காதரு இவனுங்க 100 அடியாட்களோட வந்து பண்ணையை நாசம் செஞ்சுட்டு போயிட்டானுங்க. ஐயா இல்லாததால எங்களை ஆளுங்களையும் திரட்ட முடியல, அவங்களையும் விரட்ட முடியலங்க.
கன்றாளி பயலுங்க, ஒரு முடி முடிச்ச மோல்ற பயலுங்க மோதனீங்களா? எடுல வேட்டை துப்பாக்கிய சுட்டு தள்ளிடுறேன்.
ஐயா கோவிக்காதீங்க, இந்த சோழியை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒத்தையில போய் உழுதுட்டு வந்துருவேன்.
கோணர கன்றாளி பயலுங்க, ஆபத்தான பயலுங்க. நீர் கலப்பை பிடிக்கிற மாதிரி அருவாளை பிடிச்சிரு, உன் மேல உழுதுட்டு போயிடுவானுங்க.
உழுதுட்டு வர்றதை நானா அவனுங்களான்னு பாருங்க ஐயா.
யாருல ஐயப்பு, காதல், முகமது அலி முதலியாரோட வீட்டுல அர்ஜுன கோனார் வந்திருக்கல, வாங்க வெளியே.
ஐயா, உங்க வேலையால் இந்த கோணா இருக்கு. கலப்பையால நிலத்தை உழவும் தெரியும், அருவாளால இவனுங்க உடம்பு உழவும் தெரியும் ஐயா.
தானாடாட்ட கூட தான் சதா ஆடும் பங்க குடும்பம் வரும். அது மாதிரி நீர் எனக்காக துடிச்சிர. இனிமே நீரும் என் குடும்பத்துல ஒருத்தர். என்ன புரியுதா?
ஐயா, நான் ஒரு கூலிக்காரன், பண்ணடிமை. என்ன போய் உங்க அவசரத்துக்கு?
என்னைய பெரிய அவசரம்? உமக்கு ஒரு 10-20 ஏக்கர் தரேன், வச்சுட்டு சம்மா பேசுவோமா?
ஐயா, இந்த ஏழைங்களுக்கு போய்.
அது என்னமோ தெரியல, சாமி பூஜைக்கு பொண்ணு மணியை விட இந்த பூவும் இலையும் அழகா தெரியுது. அது மாதிரி ரத்த பந்தத்தை விட உங்க உறவு எனக்கு அற்புதமா தெரியுது. எங்க உன் பொஞ்சாதி?
இல்ல வேணாமா ஐயா கூப்பிடு.
வேலம்மா இனிமே என் தங்கச்சி. உங்க கல்யாணத்தை தான் நான் பார்க்கல. என் தங்கச்சிக்கு புது வீடு தரேன். மறு வீட்டு நிகழ்ச்சியை செஞ்சுதான் பார்ப்போமே. என்ன மாப்பிள்ள அறக்க பறக்க பாக்குறீரு? உருட்டும் நலங்க உருட்டும். அட இங்க பாடுறா, இப்ப உருட்டு மாப்பிள்ள. நலங்கு பந்த திருப்பி உருட்டலைன்னா தங்கச்சி உங்ககிட்ட ஏதோ வேண்டான்னு அர்த்தம்.
ஓஹோ,
என்ன தங்கச்சி, மாப்பிள்ளை கிட்ட இருந்து என்ன வேணும்?
அவங்க ஒரு பாட்டு பாடணுமாக்கும்.
நானா பாட்டா? ஐயோ,
அட இரு, நலங்குல பாடுறது என்ன 4 வேத மந்திரமா? அர்ஜுன் கோனார நான் பாட்டு எடுக்கிறேன், என் புறத்தால பாடிட்டு வரோம்.
கிழக்கு செவக்கையிலே,
கிழக்கு செவக்கையிலே,
கீரை அறுக்கையிலே,
நான் கீரை அறுக்கையிலே,
அந்த கரும்பு கடிக்கையிலே,
அந்த கரும்பு கடிக்கையிலே, நான் பழச நினைக்கையிலே பல்லருவா பட்டுருச்சே.
சபாஷ் கோனாரே.
கிழக்கு செவக்கையிலே, கீரை அறுக்கையிலே, அந்த கரும்பு கடிக்கையிலே, நான் பழச நினைக்கையிலே பல்லருவா பட்டுருச்சே.
மீச வெட்டருவா, ஏ ஆசை சுட்டுருமா, ஓ வேஷம் கலைஞ்சிருமா, நான் ஏச நினைக்கையிலே நெஞ்சுருகி போயிருச்சே.
நெஞ்சுருகி போயிருச்சே.
மனசு ஆறலையே, என் கோபம் தீரலையே, நம் வாழ்வும் மாறலையே, ஓ முகத்தை பார்க்கையிலே என் துன்பம் பறந்துருச்சே.
ராசா மாறிடணும், ஏன் பாசம் புரிஞ்சுக்கணும், புது பாதை பார்த்துக்கணும், நல்ல திசையில் நடக்கையிலே எதிர்காலம் பிறந்திடுமே, எதிர்காலம் பிறந்திடுமே.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா, தினந்தோறும் வெறும் கனவா, என் விதிய எழுகையிலே அந்த சாமியும் உறங்கியதே.
ஐயா கலங்காதே, சூரிய உடையாதே, ஊர் வஞ்சா நிலைக்காதே, நீ ஒரு நாள் மட்டும்தான் இந்த உசுரும் போகாதே, இந்த உசுரும் போகாதே.
பாண்டிய பத்தி ஏதாவது தெரியுமா?
நெசமாவே பாண்டி ரொம்ப நல்லவர் தாமியா.
எப்படி சொல்றீரு?
நல்லது பண்றவரை நல்லவர்னு தாமியா சொல்லணும்.
பொல்லாத தத்துவம்.
நான் பல தடவை பார்த்திருக்கோம்ல, சொடல மாட கொடையில செட்ட கடாவ ஒரே வீச்சுல வெட்டுற வீரியம் அவருக்கு தாமையா உண்டு. சொடல மாட சாமி மேல அவருக்கு ரொம்பவும் பக்தி.
இதுல பாண்டி எப்படிப்பட்டவன்?
கெட்டவங்க கிட்ட கொள்ளையடிச்ச காசையெல்லாம் எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு கொடுக்குற சாமியா அவரு.
எங்க போயிருக்கோம்? இங்கேயும் காணுமே. இந்த பக்கம்.
ஓ ஓ ஏப்ல வயலா ஒத்தையில எங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
வேற என்ன செய்வாங்களா? கிட கட்டின ஆடுகளை ரெண்டு காணுமேன்னு தேடிக்கிட்டு வந்தேன். ஆடுக்கு பதில் ஆடு வந்து நிக்கிது.
ஏது இந்த பக்கம் காத்தடிக்குது?
ஊர் மாத்தி பேர் மாத்தி பார்த்தாலும் பாதி ராத்திரில தூக்கம் அழிஞ்சு போச்சு. என்ன இப்படி கொலகாரனா கோட்டிக்காரனாக்கிறத நினைச்சாலே நிம்மதி குலைஞ்சு போகுது புள்ள. அதான் இங்க திரும்ப திரும்ப வரேன்.
உம்ம நிம்மதி மட்டும் இல்ல, ஊருக்குள்ள கள்ளச்சாராயம் வித்து ஊர் மக்களோட நிம்மதியும் கொலைச்சிட்டா உம்ம கெடுத்த சிவங்கால. ஊர் மக்களோட தங்கமும் வெள்ளியும் இப்ப அந்த பாவி சிவங்கால கிட்டதான்.
ஐயோ ஐயோ, எவன்?
பாண்டி, சீவலப்பேரி பாண்டி.
நான் இல்ல பாண்டி, நான் இல்ல.
எது நீ இல்ல?
நான் உன் சேக்காரி சுக்காரன், உனக்கு துரோகம் செஞ்சவன் நான் இல்ல.
பாண்டிக்கு பொய் பேசினா பிடிக்காது.
பாண்டி, நெசத்தை சொல்லுறேன், எல்லாத்தையும் மறந்துரு பாண்டி.
பாண்டிக்கு மறக்க தெரியாது.
பாண்டி, என்ன சொல்லுற?
மறக்க முடியலன்னு நீங்க 5 பேர் சேர்ந்து பச்சை புள்ளையா தெரிஞ்ச பாண்டியை கூப்பிட்டு சத்தியம் வாங்கினீங்களே, அதை மறக்க முடியல. 2 ஏக்கர் நிலம் பூ காஞ்சி கோட்டை நெல்லுன்னு சொன்னீங்களே, அதை மறக்க முடியல. என்ன உள்ள தள்ளிட்டு ஏன் பேர சொல்லி நீங்க கொள்ளையடிச்சீங்களே, அதை மறக்க முடியல. நீங்களாம் வளர்ந்து செழிச்சு கொழுத்து ஓகோன்னு வாழ நான் மட்டும் உடஞ்சி முறிஞ்சு லோலோன்னு அலையிறேனே, அதை மறக்க முடியல.
பாண்டி,
ஏய், பொட்டல தவறுவ கள்ளச்சாராய காசெல்லாம் காட்டுல.
மதிச்சு பேசின மரியாதை இல்லை, மிதிச்சு பேசினாதான் மரியாதை வரும் போல இருக்கு.
லாந்தர நில்லுமா.
ஐயா.
கொஞ்சம் இப்படி வாமா.
தள்ளி நில்லுமா.
பாண்டிய பாத்திருக்கியாமா?
பாத்திருக்கேன் ஐயா. ஒரு உதவிக்குன்னு பாண்டி நம்பலாம். அப்ப நாங்க நாசரேத்துல சுள்ளி பொறுக்கி பொழைச்சிட்டு இருந்தோம். ஒரு நாள் பாண்டி எதிரில பார்த்து பயந்து ஓட பார்த்தோம். அப்ப பயப்படாத தாயி நில்லுன்னு சொல்லி 5 பவுன் சங்கிலியும் 200 ரூபா காசும் கொடுத்துட்டு மாயமா மறந்துட்டாமையா.
சார், நாம பாண்டிய பிடிக்கிறதை விட அகில இந்திய சீவல பெரிய பாண்டிய ரசிகர் மன்றம் திறந்து வச்சுங்க, ஓ ஆயிடலாம். நீங்க தலைவர், நான் பொருளாளர்.
யோ
சரி, நான் பொருளாளர், நீங்க தலைவர்.
பாண்டி, பாண்டி, எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. உன்னை எப்படி பிடிச்ச தீர்வேன்னு ராஜ்குமார் ஒரு எஸ்ஐ வெறியோட அலையிறானா. அதனால எதுக்கு நீ கொஞ்சம் பம்மியேறு. இன்ஸ்பெக்டர் நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்க.
யாருல நீ?
நானு பாண்டியோட கூட்டாளி.
சத்தியமா சொல்லுதம்யா, நான் மோசம் போயிட்டோம்யா. அந்த பாண்டி பையனை போலீஸ்ல இருந்து காப்பாத்துறதுக்கு என் வீட்டுல ஒளிச்சு வச்சிருந்தேன். என் மாமா மகன் நான் காலகாலமா காத்திருந்த பொண்ணு சவப்பிய கெடுத்துட்டாமியா. அவனை புலந்து கட்டினா தாமியா. என் சம்மா சம்மா. ஐயா, அந்த பாண்டி பயல பிடிக்கிற வேலையில காப்பிக்கிற டவுசர் போடாத போலீஸ்காரனா நான் இருப்பேன்யா. அந்த பாண்டி பையன் ஒரு பாம்பு. அந்த பாம்போட கால் இந்த பாம்புக்கு தான் தெரியும். அவன் எங்க இருப்பான் எங்க போவான்னு எனக்கு தெரியும். நான் உங்களை கூட்டி போறையா? ஐயா, அதிகா சொல்லு, வேடான்னா தள்ளுன்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆனா இப்ப தள்ளிடாதீங்க.
அண்ணாச்சு, ரெண்டு டீ கொடு.
பாருங்கயா, எந்த ஊர் நமக்கு?
சேர்மாதேவி.
ஓஹோ, இங்க என்ன சொல்லியா வந்தீங்க?
மாடு பிடிக்க வந்தோம்.
மாடு பிடிக்கவா? ஆளை பார்த்தா மாடு பிடிக்க வந்த மாதிரி தெரியலையே, மனுஷனை பிடிக்க வந்த மாதிரிலாம் தெரியுது.
என்ன அப்படி சொல்றீரு?
இல்ல, பட்டாளத்துக்கு போற மாதிரி சும்மா வாட்ட சாட்டமா இருக்கேள, அதான் சொன்னேன்.
பட்டாளத்துக்கு போய் என்னவே பண்றது? அவன் அவன் அருவா அவன் அவனுக்கு காவல. இப்ப பாரு, உங்க ஊர் பாண்டி என்ன பண்ண முடியுது? பட்ட பகல பதுங்கி இருந்தாலும் பவுசா தான் இருக்கான். சாமத்துல சங்கடமே இல்லாம சுத்துறான். என்னன்னாச்சு, நான் சொல்றது சரிதானே? ஆமா, நீர் பாண்டிய பாத்திருக்கீர?
தம்பி, பாண்டிய பார்த்தவங்க சொல்ல மாட்டாங்க, சொன்னவங்க பொழைக்க மாட்டாங்க.
நல்லா சொன்னீங்க.
அண்ணாச்சி, இங்க டீ சாப்பிட்ற அத்தனை பேருக்கும் காசு நான் தர்றேன்.
ஆ, ஏமியா, என்ன விசேஷம்?
இன்னைக்கு என் பிறந்த நாள்.
தம்பி, இன்னைக்கு நல்ல நாள், ரொம்ப நல்ல நாளில் பிறந்திருக்கீங்க. நல்லா இருக்கு. என்னை பிடிக்க போலீஸ் ஏதோ பயங்கர புளிய போட்டிருக்கான்னு பார்க்க போனா புல்லு, வெறும் புல்ல போட்டிருக்கானுங்க. வகந்தலான்னு எடுத்து அருவாளை கூட உள்ள வச்சுட்டேன்னா பாத்துக்கவேன்.
அதென்ன அப்படி சொல்லுதீங்க? ஆரையும் உருவத்தை வச்சு எடை போடக்கூடாதுல்ல, ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜாக்கிரதையா இருக்க வேண்டியவன் நான் இல்லை, அந்த போலீஸ்காரனு களவாணி பயலுக மூக்கையாவும் ஒச்சாண்டியும் தான். இந்த பயலுக காசு பணத்தை எங்க ஒளிச்சு வச்சிருப்பானுங்க?
நான் சொல்லிருவேன், ஆனா
என்னது தெரியுமா உனக்கு?
கண்டுபிடிச்சு சொல்லுதேன். ஆனா ஒரு நிபந்தனை.
என்னது?
ஐயா வரணும். கொத்த புள்ள ஒயிலா வீட்டுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வரணும்.
நானா சோத்துக்கோ. சரி என் உடம்பும் மனசும் மறுத்து போய் நாளாச்சு பிள்ளை.
என் சமையலுக்கு சாயாத வயிறும் வாயும் இந்த சுத்துப்பட்டுலயே கிடையாதுங்க. முழு கோழிய உரிச்சி அதை நெய்யில பொரிச்சி பின்ன பதமா மிளகாத்தல் பூண்டு கொஞ்சம் இஞ்சி ஈராங்கியம் அரிஞ்சி அத செக்கெண்ணெயில வதக்கி அந்த மசாலாவுல கோழிய புரட்டி புட்டு புட்டு தின்னா இன்னும் கேளும். ஐர மீன் ஆஞ்சி அத
எனக்கு ஒன்றும் இதெல்லாம் ஆசை இல்லை. ஏதோ கூப்பிடுத, அதுவும் ஆவலா கூப்பிடுதேன்னு பார்க்க.
அப்போ நீரு வரேங்கிறீரு.
ம்.